நாளும் பொழுதும் ஆண்டவனே துணையென்று வாழும் கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். காலபுருஷ சக்கரத்துல பதினோராவது ராசியாக வலம் வரக்கூடியவங்க, சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்துமே வெளிப்படையா பேசிடுவீங்க, அதே போல எந்த ஒரு விஷயத்தையுமே ஆழமா சிந்திக்கக்கூடியவங்க. நீதிமான்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ராசியா இவங்க இருக்கிறதுனால நீதிக்கும் சட்டத்திட்டங்களுக்குமே கட்டுப்பட்டு வாழுவாங்க. எந்த ஒரு அநீதியுமே பொறுத்துக்கவே மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையை கூட ஒழுக்கமான முறையில நடத்தக்கூடியவங்க. தன்னுடைய பொருட்களையுமே ரொம்ப கவனம் பார்த்துப்பாங்க. ரொம்ப அறிவாளிங்க, புத்திசாலிங்க, கடின உழைப்பாளிங்க. இப்படி ஒட்டு மொத்த ஒரு மனுஷனுக்கு என்னென்னலாம் தேவையோ எல்லாமே அழகா அறிவா கடவுள் கொடுத்திருக்காரு. ஆனா கும்பராசி கஷ்டப்படக்கூடிய நிலைக்கு என்ன காரணமோ? ஞாபக சக்தி அதிகமா இருக்கு, ஆழமா சிந்திக்கூடியவங்க, வெளிப்படையா பேசக்கூடியவங்க, எல்லாரையும் நேசிக்கக்கூடியவங்க. பேராசினாக்கா கொஞ்சம் கூட இருக்காது. எல்லாருக்கும் உதவக்கூடிய மனமும் இருக்கு. எப்படி பார்த்தாலும் இடிக்குது, என்னவா இருக்கும், ஏன் கும்பம் இப்ப கஷ்டப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வெளிப்படைத்தன்மைன்னு ஒரு விஷயத்த சொன்னேன் இல்லையா, எந்த இடத்துலயுமே கொஞ்சமாவது ஒளிவு மறைவு இருக்கணும். அது இந்த கலியுகத்துல சொல்லவே வேணாம். தான் அடுத்து என்ன பண்ண போறேங்கிறத தெரியப்படுத்திட்டாவே போதும், அது அவ்வளவுதான், முடிஞ்சு போன கதை தான். ஏன்னா அந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவன் என்ன பண்றாங்கிறத மட்டும் தான் உன்னிப்பா பார்த்துட்டு இருக்காங்க. தான் வளர்றோமோ இல்லையோ அடுத்தவனுடைய வளர்ச்சி கெடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. சோ அப்படிதாங்க இந்த கலியுகத்துல கும்பராசி கஷ்டப்படுறதுக்கான முக்கிய காரணம் இதுவாதான் இருக்கு. தான் அடுத்து என்ன பண்ண போறேன், தான் கிட்ட என்ன இருக்கு, தன்னுடைய நிலை என்ன, தன்னால என்ன முடியுங்கிற வரைக்கும் மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதுனால அவங்க ஈஸியா இவங்களை வந்து அவங்களுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கிட்டு இவங்களை வீழ்ச்சிக்கு உள்ளாக்குறாங்க. சோ இப்படி சூதுவாது தெரியாம ஒரு அப்பாவியாக வாழக்கூடிய கும்ப ராசிக்காரர்களுக்கு இப்ப தலை பார்த்திருப்பீங்க, காலகாலமாக கஷ்டப்படக்கூடிய ராசிகள்ல கும்பராசியும் ஒருத்தங்க. உங்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ள நம்ம சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் நூத்துக்கு நூறு சதவீதம் நடக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறது இப்ப தெளிவா பார்க்கலாம். இதோட நீங்க மாத்திக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை நான் குறிப்பிட்டு சொல்றேன், அதை நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க. ஸோ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மொதல் விஷயம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய வெளிப்படைத்தன்மையை நீங்க மாத்தியே ஆகணும். எல்லார்கிட்டையும் நீங்க உண்மையா இருங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒரு தப்பானவங்க கிட்ட நீங்க உண்மையா இருக்கக்கூடிய பட்சத்துல, நீங்க வெளிப்படையா இருக்கக்கூடிய பட்சத்துல அது உங்களுக்கே ஆபத்தா வந்து முடியுது. அதே போல பண விஷயத்துல கராரா இருக்கணும், யாரையும் நம்பக்கூடாது, உங்களுடைய பொறுப்புகளை மத்தவங்க கிட்ட வந்து திணிக்க கூடாது, மத்தவங்களை வந்து நம்ப கூடாது. ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய செயல்பாடுகளுக்கு உங்களுடைய புத்தி மட்டும் தான் காரணமா இருக்கணும். மத்தவங்க சொல் பேச்சு கேட்டு எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க ஈடுபடவே கூடாது. அதே போல தொழில் விஷயத்தையும் சரி, உத்தியோக பணிகளையும் சரி, கண்ணும் கருத்துமா இருக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க, கும்பராசிகளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல இருந்து நீங்க தற்காத்துக்க முடியும். அந்த வகையில நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அதற்கு பதில் சொல்லக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ஜூலை பதினாறுல இருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது? குறிப்பா கும்பராசிக்கு நிலம் கிடைக்கும், வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும், தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய காலகட்டம். என்ஜாய் பண்ணுங்க, கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் மறைஞ்சு போகும். கஷ்டமோ நஷ்டமோ உங்களை விட்டு விலகி போகும். எப்படின்னா கும்ப ராசிகளுக்கு அனைத்து விதமான விஷயங்களுமே வெற்றியும் முன்னேற்றத்தையும் அடைய போறீங்க. யாருக்கிட்டுமே சண்டையோ சச்சரவோ இல்லாம இருக்க போறீங்க. மனத்தாங்கல் யார்கிட்டயாவது இருக்குதுன்னா கூட அது சமாதானமா மாறும். அரசு துறைகள்ல, உத்தியோக பணிகள்ல, தொழில் ரீதியாலாம் தைரியமா இருக்க போறீங்க. நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. அது அனுகூலத்தை கொடுக்கும். இதோட உங்களுடைய முதலீடுகளுக்கு எந்த வித குறையுமே இருக்காது. தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம் இது போன்ற மாற்றங்கள் உண்டாகும். வங்கிகள்ல உதவிகள் அப்படிங்கிறது பெரிய அளவுல கிடைக்கும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் எல்லாமே படிப்படியா மாறும். உங்களுடைய வார்த்தைகள்ல மட்டும் அதீத கவனமா இருக்கணும். அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது, மூக்கு, தொண்டை, பல்வலி, தலைவலி இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். முதுகு தண்டுவடத்துல பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல படுக்கையில மிகுந்த கவனமா இருக்கணும். ஆஹ் ஏன்னா அடிபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத நண்பர்களால பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் தெய்வ வழிபாடு செய்யறது சிறந்த மேன்மையை ஏற்படுத்தும். இதோட தொழில் ரீதியை பார்த்தோம்னாக்கா ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவை. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு அனுகூலத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தும். தனிப்பட்ட முறையில செல்வாக்கு அதிகமாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சிகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஆனா யாரை பத்தியுமே யோசிக்காம ஆடி பெருக்கு அன்னைக்கு நீங்க ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணும்னாக்கா அன்னைக்கு தொடங்கி பாருங்க. முயற்சிகளுக்கு வெற்றி ஏற்படும். இதோட கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு யார்கிட்டயாவது பகைமை இருந்துச்சுன்னா அவங்கிட்ட நட்பு பாராட்டுறது நல்லது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு யோகமான பலன்கள் அதிக அளவுல கிடைக்கும். இது கூட்டு தொழிலையும் சரி, தனி தொழிலையும் சரி யோகம் உண்டு. நிலம், வீடு, இன்டீரியர், வாகனம், புதிய விஷயங்கள், புதிய வீடு, புதிய நிலம், இப்படி எல்லாம் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய காலகட்டமா தான் இந்த ஆடி மாதம் கும்பத்திற்கு அமைஞ்சிருக்கு. இதோட பணவரவு பொறுத்த வரைக்கும் தொழில அபரிவிதமான லாபங்கள் கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றத்தை பெற போறீங்க. எடுத்த காரியங்கள்ல வெற்றி பெறுவதற்கான யோகம் இருக்கு. ஆரோக்கியத்திலும் பேச்சில மட்டும் அதீத கவனம் தேவை. மற்றபடி அனைத்து விதங்களிலுமே அதிர்ஷ்டங்கள் கைகூடி வருவதற்கான காலகட்டம் தான் இந்த ஆடி மாதம். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். செலவுகள்லாம் அழகா சமாளிக்க போறீங்க. கருத்து வேறுபாடு காரணமா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த வேறுபாடு அதெல்லாம் மறைய போகுது. திரும்பவும் ஒன்று சேருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிங்கிட்ட எதிர்பார்த்த காரியங்கள் இப்போ கைகூடி வரும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால ஆதாயம் இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத ஆடை ஆபரண சேர்க்கை வாய்ப்பு இருக்கு. எந்த காரணத்தையும் முன்னிட்டுமே கடன் மட்டும் வாங்கிறாதீங்க. உடன்பிறப்புகளால கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதனாலையுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டு. தாய் வழி உறவுக்காரங்கிட்ட அனுசரணை நடந்துக்கோங்க. சிலருக்கு வந்து சிறிய அளவுல உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே போல நீண்ட நாட்களாக நிறைவேற்ற முடியாம தடைப்பட்டு வந்த உங்களுடைய தெய்வ வழிபாட்டை, அதாவது நேர்த்தி கடனை நிம்மதியா செலுத்துவீங்க. தெய்வ பணிகள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதோட அலுவலக பணி, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் கூடுதலா உங்களுடைய வேலையில கவனமா இருக்கணும். சக ஊழியர்களோட விஷயங்கள்ல தலையிடாம இருந்துக்கோங்க. அதே போல அதிகாரிங்க வந்து கொஞ்சம் கடுமையா பேசினா கூட சரிங்க, பொறுமை காக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு வந்து நீங்க விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்களுங்க விற்பனை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கும். ஆனா உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. பங்குதாரர்கள் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களும் மறைய போகுதுங்க. சக வியாபாரிகள் கிட்ட கொஞ்சம் மறைமுக இடையூறுகள் ஏற்படும். இதெல்லாம் அவங்க கிட்டயுமே உஷாரா இருங்க. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட பார்த்து சூதானமா இருந்துக்கோ. ஏன்னா அவங்க தேவையில்லாத செலவுகளை இழுத்து விடுவாங்க. புகுந்த வீட்டு சொந்தங்களால சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக பணிகள்ல கூடுதல் கவனம் தேவை. சோ இப்போ வரைக்கும் பார்த்தா ஆடி மாத பலன்கள் கும்பராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்த்திருக்கோமா? இது வந்து பொது பலன்களா பார்த்திருக்கோம். இப்போ கும்பராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் இப்ப கிடைக்க போகுது? இப்போ ஆடி மாதத்துல கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், இந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாத்துக்கும் குடும்பத்தினர் மீது பேரன்பு மிக்க கும்பராசியில அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எடுத்த வேலையை முடிக்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த ஆடி மாதம்ங்கிறது யோகமான மாதமா பிறந்திருக்கு. மாதம் முழுவதுமே ராசிநாதன் வக்ரம் அடைந்திருப்பதனால சத்ரு ஜெயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை ஏற்படுத்துறாரு. உடல் நிலையில ஏற்படுத்த பாதிப்பை விலக்கி வைக்கிறாரு. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு அலைஞ்சிட்டு இருந்த உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குறாரு. இதோட வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த போட்டிகள் நெருக்கடிகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். உங்களுடைய கை மேலோங்க போகுது. ஜென்ம ராசிக்கு குருடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். உங்களுடைய செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கனவு நனவாகும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். குடும்பத்துல இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். இதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் அவருடைய சஞ்சாரம் மாதம் முழுவதுமே சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான நிலை உண்டாகுது. பொன் பொருள் சேரும். உறவுக்காரர்கள் மத்தியில செல்வாக்கு உயரும். ரத்த உறவுகிட்ட குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீங்க. வியாபாரம் தொழில ஏற்படுத்த தடைகள் விலக போகுது. பணியில இருந்த நெருக்கடிகள் ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். இதோட பூமிக்காரகன் செவ்வாயுடைய சஞ்சார நிலையும் எதிர்மறையா இருக்கிறதுனால விவசாயிகள்லாம் வந்து கவனமா செயல்படுறது நல்லது. இதுலயே வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை மத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே ஒவ்வொன்னா உங்களுடைய நேரடி பார்வையில செய்யறது நீங்க எதிர்பார்த்த லாபத்தை கொடுக்கும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி ஒன்பதுங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணாக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து சதய நட்சத்திரம்.
எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், தனித்துவத்தோட வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம். ஜென்ம ராசிக்குள்ள யோகக்காரகன் ராகுடைய சஞ்சாரம், ஐந்தாம் இடத்துல குருடைய பார்வை ராசிக்கு உண்டாகிறதுனால உங்க நிலையில பாதிப்பு, போராட்டம், பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா அது விலகி போகும். மன அழுத்தம் நீங்கும். நீண்ட நாள் கனவு நனவாக போகுது. எடுத்த வேலைகள்ல வெற்றி கிடைக்கும். உடைய செல்வாக்கு உயரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் கிடைக்கும். இதோட தொழில ஏற்படும் தடைகள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இதுல ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிப்பதால பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. இதோட ஆகஸ்ட் மூன்று முதல் புதனுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றியாக மாறும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பணியிலுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். இதோட சப்தமஸ்தானத்துல கேதுவும் ஜூலை முப்பதாம் தேதி வரைக்கும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பதனால புதிய நண்பர்கள்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும். வாழ்க்கை துணையை அனுசரிச்சு செல்வது நன்மையை ஏற்படுத்தும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பதுங்க. இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள். ஜூலை எடுத்துட்டாக்க இருபத்தாறு, முப்பத்தி ஒண்ணு, ஆகஸ்ட் நான்கு, எட்டு, பதிமூன்று. இந்த நாட்களை ஏதாவது நல்ல காரியங்கள் செய்யணுக்கா தாராளமா செய்யுங்க, அதிர்ஷ்டகரமா முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அங்காள பரமேஸ்வரியை வழிபாடு செய்ய வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகும். அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று. தெளிந்த ஞானமும் திடமான சிந்தனையும் கொண்ட உங்களுக்கு இந்த ஆடி மாதம் முன்னேற்றமான மாதமா பிறந்திருக்கு. மங்களகாரகன் குரு பூர்வ புண்ணியஸ்தானத்துல சஞ்சரிப்பதால உடைய செல்வாக்கு உயருது. இது வரைக்கும் இருந்த நெருக்கடி, போராட்டம் எல்லாமே விலக போகுதுங்க. உடைய பணியில ஏற்படுத்த வழக்குகளுமே முடிவுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெரிய மனுஷனுடைய ஆதரவு, தெய்வ அருளும் கிடைச்சி எடுத்த வேலையை நல்லபடியா முடிச்சுப்பீங்க. வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும். சாதாரணமா தொடங்கிய தொழில் கூட இந்த காலகட்டத்துல அதிக வருமானத்தை கொடுக்கும். தொட்டது எல்லாமே தொடங்கும், நினைச்சது எல்லாமே நடக்கும். இதோட ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ஆற்றலை அதிகப்படுத்துறாரு. அரசு வழிகள்ல நீங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடியும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் கூட ஒரு முடிவு வருங்க. இதோட புதன் பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்ணுவதனால புதிய சொத்து சேரும். வங்கியில நீங்க கேட்டிருந்த கடன் உதவி கிடைக்கும். சிலர் வந்து பழைய வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் ஏற்படுது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை அதிகமாகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுதுங்க. பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. இதோட ஜூலை முப்பதாம் தேதி முதல் செவ்வாயும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால உடல்நிலையில கவனம் தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமங்க ஜூலை முப்பது மற்றும் முப்பத்தி ஒண்ணு இந்த இரண்டு நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் மூணு, எட்டு, பன்னிரெண்டு இந்த நாட்கள்ல உங்களுடைய நல்ல காரியங்கள் ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த நாட்கள்ல தொடங்கி பாருங்க, அதிர்ஷ்டகரமா முடியும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் மகாலிங்கேஸ்வரரை வழிபாடு செய்ய மனக்கவலைகள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்முடைய கும்ப ராசிகளுக்கு ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, இதோட இந்த சாதங்கள் என்ன, பாதங்கள் என்ன, பொது பலன்களும் பார்த்தாச்சு, தனிப்பட்ட நட்சத்திர பலன்களையும் பார்த்தாச்சு, உங்களுக்கு உண்டான பரிகாரமும் பார்த்தாச்சு. இதோட இன்னும் ஒரு சில பரிகாரங்கள் சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவிற்கு வியாழக்கிழமைகள்ல அர்ச்சனை செய்வதும், சனிக்கிழமை அன்று மாலையில சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், இதோட செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வதும் இன்னும் மேன்மையான விஷயங்களை கும்பராசி வாழ்க்கையில அடைவதற்கு இந்த பரிகாரங்கள் வழிபாடுகள் பலன் கொடுக்கும். ஸோ ஒட்டு மொத்தமா கும்பத்திற்கு இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதங்க. அனுகூலம், அதிர்ஷ்டம், வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. அதை நீங்க எப்படி பயன்படுத்துறீங்களோ அதுலதான் மாற்றம் உண்டு. இதோட நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திரச்சொல் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. என்னம்மா இது, அவரை போய் கும்பிட சொல்றியே? கட்டாயம் நீங்க அவரை தான் வழிபாடு செஞ்சாகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அதிபதி அவர் தான். அவர் எந்த அளவுக்கு வலுவா இருக்காரோ அந்த அளவுக்கு உங்களுடைய பலம் கூடும், நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்த்துக்களுங்க. உங்க மனசு போல இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமா அமைஞ்சிருக்கு.